آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سواك يمنحني هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். பெருமதிப்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த ரமதானுடைய மாதத்தில் நம்முடைய பொன்னான நேரங்களை பயனுள்ள வகைகளில் செலவழிப்பதற்காக கற்றல் கற்பித்தல் என்ற அடிப்படையில் இஸ்லாம் கூறும் உளவியல் என்ற தலைப்பின் கீழ் பல்வேறு செய்திகளை அன்றாடம் நாம் பார்த்து வருகிறோம். இன்று 10வது தொடருக்கான ஒரு முக்கியமான செய்தி. நேற்று நாம் ஒருவனுடைய தாழ்வு மனப்பான்மை அதிலிருந்து விடுபட்டு அவனுடைய வாழ்க்கையை மேம்பட்டதாக ஆக்குவதற்கு தன்னை தகுதிப்படுத்தி கொண்டு இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். இன்று மிக முக்கியமானது, அவர் குறைகளோடு உள்ள ஒரு மனிதர், அவர் தன்னை எப்படித்தான் தகவமைத்து கொண்டாலும் தன்னை மேம்படுத்தி கொண்டாலும் இந்த சுத்தி இருக்காங்கல்ல, அவங்க அவரை சும்மா விடுறதில்லை. அவரை கிண்டலடித்து அவருடைய மனம் நோகும்படியாக, அவர் கஷ்டப்படும்படியாக ஆக்கி விடுகிறார்கள். அவர் அதுல இருந்து வெளியே வரலான்னு நினைச்சா இவன் அப்படி அவரை ஊனப்படுத்தி அவரை இருட்டு அறைக்குள்ளே எவ்வித வெளிச்சமின்றி அவரை தள்ளி விடுகிறார். மனதளவிலே அவர் பாதிக்கப்பட்டு போய் விடுகிறார். இது இருக்கக்கூடாது. ஒருவரிடத்திலே இருக்கிற குறையை அதை பெரிது பண்ணாது அதிலிருந்து அவரை மீட்டெடுப்பதற்கு உதவ வேண்டுமே தவிர அவரை ஊனப்படுத்தி விடக்கூடாது. மனதளவிலே அவர் பாதிப்படையும் விதமாக நடந்து கொள்ளக்கூடாது. பாருங்கள், ஒரு முக்கியமான செய்தியை உங்களுக்கு நான் சுட்டி காட்ட வேண்டியது இருக்கிறது. ஒரு அறிஞர் சொல்வார், அடுத்தவருடைய அங்க அவயங்களில் இருக்கக்கூடிய குறைகளையோ அல்லது அவருடைய பேச்சிலோ அவருடைய நடவடிக்கைகளிலோ அதை குறை காண்பவர்கள், கிண்டல் பண்றவங்களை பத்தி அவர் சொல்லுவார், அத்தைபுல் மஹ்லூக்க, இந்த குறையினுள்ள மனிதரையா குறை சொல்லுகிறாய், அல்லது இந்த குறையுடன் படைத்த அமில் ஹாலிக, அந்த இறைவனையா குறை சொல்கிறாய் என்று கேட்பார். எவ்வளவு அழகான வாசனம், வார்த்தை. அவர் என்ன பண்ணுவாரு? நீ கொஞ்சம் நல்லா இருக்க பாருங்கள். அல்லாஹுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியிலே அல்லாஹுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஈயாக்கும் முத்தனஉம, நீங்கள் உங்களிடத்திலே இருக்கக்கூடிய ஒருவரை விட சிறப்பு தகுதிகள் உங்களுக்கு இருக்குமானால், கொஞ்சம் அழகா இருக்கிய, செவப்பா இருக்கிய, பல்லுனா அழகா இருக்கு, இதை வச்சுக்கிட்டு நான் ரொம்ப அப்படின்னு பெருமை அடித்துக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் அவ்வாறு பெருமை அடிப்பவர்களை, அடுத்தவர்களை மட்டம் தட்டி தனக்கு பெருமை தேடுபவர்களை விரும்பவே மாட்டான், ஒரு காலம் விரும்பவே மாட்டான். இதற்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் என்று பாருங்கள். அழகான சம்பவம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஆகச் சிறந்த சஹாபி, வஹியை எழுதியவர்களில் அவரும் ஒருவர். ஆறாவது நபராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். இவ்வளவு சிறப்புகள் இருக்குல்ல, இன்னும் பல தகுதிகள், அதிகமாக ஹதீஸ்களை அறிவித்தவர். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடன் அதிகமான நேரம் செலவழித்தவர். இவ்வளவு தகுதி இருக்குல்ல, அவர்கிட்ட உள்ள குறைய பாருங்க. என்ன குறை தெரியுமா? அவருடைய கால்கள் இரண்டும் சூம்பி போய் அப்படி ஒல்லியா இருக்கும். ஒரு நாள் மதீனாவிலே அல்லாஹ்வுடைய ரசூலும் நிற்கிறார்கள், சஹாபாக்களும் நிற்கிறார்கள். ஒரு பேரித்த மரத்தின் மீது ஏறி அவர் அங்குள்ள கனிகளை பறிக்கணும், பேரிச்சம்பழத்தை பறிக்கணும். அதனால தன்னுடைய கீழாடையை கொஞ்சம் ஏற்றி கட்டி கொண்டு அந்த மரத்துல ஏறுறதுக்கு முனைகிறார். யாரு? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய காலை பார்க்குறாங்க சுத்தி உள்ளவங்களாம், சூம்பி போயிருக்கா, ஒரு மாதிரியாக சிரிச்சிட்டாங்க.
அப்படி ஒரு மாதிரியா மனம் உடைந்து விட்டார். இதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? என்னுடைய கால் சூம்பி போயிருக்கிறது, அதிலே சதை இல்லை, வலுவாக இல்லை, இதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எப்படி நீங்க என்னை கேவலப்படுத்தலாம்னு அவர் கேட்கல, அவர் கேட்கல. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கோபம் வந்துடுது. ஏப்பா சிரிக்கிறிய? மிம்ம தத்ஹகூன், எதுக்காண்டி சிரிக்கிறிய? அவர்கள் சொன்னார்கள், யா நபி அல்லாஹ் மின் திக்கத்தி சாக்கைஹி, அவருடைய காலை பாருங்களேன், அப்படி சூம்பி போயிருக்குல்ல, அதான் எங்களுக்கு சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்பொழுது அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள், வல்லதீ நப்சி பியதிஹி, என்னுடைய ஆன்மா எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக, லஹுமா அஸ்கலு ஃபில் மீசானி மின் உஹத், நாளைக்கு மறுமை நாளில் அவருடைய கால்கள் ரெண்டும் இருக்கிறதல்லவா, தராசு தட்டில் உஹது மலையினுடைய கணத்தை விட அதிகமான கனம் கொண்டதாக நாளை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த காலில சதை இல்ல, சூம்பி போயிருக்கு, ஒரு மாதிரியா இருக்குன்னு கிண்டல் பண்ணியிலே, இந்த கால் எப்படியாப்பட்டது தெரியுமா? நாளை தராசு தட்டில், மறுமை நாளில் தராசு தட்டில் உஹது மலையை கொண்டு போய் அந்த தராசு தட்டுல வச்சோம்னா அது எவ்வளவு வெயிட்டாக ஆகுமோ அதை விட பன்மடங்கு வெயிட்டானது, கனமானது. யாருடைய கால்கள்? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. நீங்க ஒரு ஆளை அவருடைய உருவத்தை பார்த்து எடை போட்டு விடாதீர்கள். ஒரு ஆளை மட்டம் தட்டுவதற்கு அவரிடத்திலே இருக்கக்கூடிய குறைகளை பயன்படுத்தி கொள்ளாதீர்கள். அது மாதிரி இன்னொன்னு இருக்கு. எப்போ ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணியிருப்பாரு, எப்போ ஒருத்தர் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பாரு, அதை காலம் பூராம் சொல்லி அவரை ஊனப்படுத்துவது அல்லாஹ்வுடைய ரசூல் கண்டிக்கிறாங்க. வலா துஐயிர் அஹாக பிதம்பின், ஒருவர் எப்பொழுதோ செய்த அந்த குற்றத்தை சொல்லி அவரை ஊனப்படுத்தாதே, ஏனெனில் அவர் அதற்காக இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடிவிட்டார், அல்லாஹ் அதை மன்னித்து இருக்கிறார். நீ யார் இதுல? நீ யார்? அவரை குறை சொல்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? அல்லாஹ் கேட்கிறான் பாருங்க, சூரத்துல் ஹுஜுராத்தினுடைய அழகிய வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின், ஒரு சமுதாயத்தார் இன்னொரு சமுதாயத்தாரை நக்கல் அடிக்க வேண்டாம், கிண்டல் செய்ய வேண்டாம். ஏனெனில் அந்த சமுதாயம், நீங்கள் கிண்டல் அடிக்கிற சமுதாயம் உங்களை விட மேம்பட்டவர்களாக இருப்பது. ஒரு பெண் அடுத்த பெண்ணை பார்த்து நக்கல் அடிக்க வேண்டாம், கிண்டல் அடிக்க வேண்டாம். ஏனெனில் அந்த பெண் உங்களை விட மிக ஆகச் சிறந்தவளாக இருப்பாள். அவர்களுக்கு பட்ட பெயர் கொண்டு அவர்களை அழைக்காதீர்கள். அவர்களை நீங்கள் சில்மிஷம் செய்து, ஈவ்டீசிங் செய்து, ரேக்கிங் பண்ணி, வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், அவர்களை மட்டம் தட்டி விடாதீர்கள். வலா தனாபசு பில் அல்காப், அவர்களுக்கு பட்ட பெயர் சூட்டி அவர்களை கேவலப்படுத்தாதீர்கள். பிஸ்ஸல் இஸ்முல் ஃபுசூக்கு பஅதல் ஈமான், இவ்வாறு அடுத்தவர்களுக்கு பட்ட பெயர் சூட்டி அவர்களை ஊனப்படுத்துவது, மனதளவிலே அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது ஆக மிக மோசமான செயல். நீங்கள் ஈமான் கொண்ட பிறகு இந்த செயலை நீங்கள் செய்வீர்களேயானால் இது மோசமான செயல் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள், கவனத்தில் கொள்ளுங்கள். அது என்ன உங்களுக்கு அந்த வேலை, அந்த வேலை என்ன பாருங்கள். இன்னொரு செய்தியை பாருங்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், லா யஃப்ருக்கு முஃமினுன் முஃமினத்தன் வ இன் கரிஹ மின்ஹா குலுக்கன் ரதிய மின்ஹா கைரஹு. இது கணவன் மனைக்கு உண்டான அந்த உறவுகளில் ஒரு மனைவி அல்லது கணவன் ரெண்டு பேர்ல யாராவது ஏதாவது குறைகளோடு இருக்கலாம். குண ரீதியான குறையோ அல்லது அழகியல் ரீதியான குறையோ ஏதோ ஒண்ணு இருக்கலாம். ஆனா அதை வச்சுக்கிட்டே தொங்கிக்கிட்டு இருக்காத, அவளிடம் இருக்கக்கூடிய நிறைகளை பார் என்று சொல்வார்கள். அதேதான் மனைவிக்கு மட்டுமல்ல, துணைக்கு மட்டுமல்ல, அது நட்பு வட்டாரத்தில் நாம் படிக்கின்ற இடங்களில் இப்படி குறையுள்ளவர்களோடு அவங்கள அந்த குறையை மட்டும் வச்சுக்கிட்டு ஒதுக்கிவிடக் கூடாது என்பதை கவனத்தில் கொண்டு யாரையும் அவர்களுடைய குறைகளை சுட்டிக்காட்டி அவர்களை கேவலப்படுத்தி விடாதீர்கள், அவர்களை ஊனப்படுத்தி விடாதீர்கள். இதனால் அவர்கள் மனம் உடைந்து போய் வாழ்க்கையிலே எந்த விதமான முன்னேற்றத்திற்கு வழி காணாது சென்று விடுவார்கள். அந்த குற்றத்திற்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். தொடர் 10ற்கான கேள்வி: எந்த சஹாபியினுடைய கால்கள் மெலிந்து காணப்பட்டது? இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கியவர்கள் Bairuha multi cuisine family restaurant, Kilakari.
سواك يمنحني.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜகாத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.